இன்னொரு தடவை யாராவது ஏதாவது பண்ணாங்கன்னா எட்டி உத என்ன வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்

அத தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல நீ யார வேணா பழிவாங்க நான் குறுக்க நிக்கல என் கருத்துல மட்டும் ஒரு தாலியை கட்டி கட்டுற ஆனா ஆயுசு பூரா நீ விதவையா நிக்க தயாரா அதுக்கு நான் தயாரா இருக்கேன் உன்ன அப்படி நிறுத்த நான் தயாரா இல்ல இப்ப சொல்லட்டுமா நீ இல்லன்னா நான் சுத்தரா அந்த நினைக்க போச்சு தானத்தாய போற விதவையா நிக்கறதை விட விஷத்தை குடிச்சு சாவுறதே மேல் அப்ப சரி இப்ப சொல்ற கேட்டுக்கறேன் நான் தாக்குத்தாயா போறேன் தந்திய தாக்கு தான் போற என் வயிறு சொல்ற கேட்டுக்க நீல்ல போற ஆனா என்ன உன்னை நம்பி வந்து விட கொண்டுட்ட இந்த பாவம் சும்மா கண்டிப்பா சென்பம் குடிச்சுட்டு முருகர் கோயில் சாந்தி கிடக்கிறாப்பாத்திய விளையாட்டுக்கு சொல்றேன் ஆசைப்படுறாப்பா சென்பகம் பாருமா யார் வந்திருக்கா பாருமா

எனக்காக நீங்க ஏதாவது செய்யணும்னு நினைச்சேன் தயவு செய்து இதை என் கழுத்தில் கட்டுங்க ஆமாங்க ஆசை நிறைவேறாம செல்வகம் சாமி அவ ஆசைப்பட்டவனுக்கு பொண்டாட்டியா தான் செத்தான் அவ ஆத்மாவது சாந்தி அடையட்டும் ஏன் யோசிக்கிறீங்க ஏன் பா யோசிக்கிற நீ கொலை செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போய் சாக போறேன்

நீ நே ஏமாத்தி கல்யானம் பண்ணிக்கிட்டேன் இல்ல ஆமா ஏமாத்த எதுக்காக உங்க சொத்து சுகத்துக்காகவா இல்லை உங்க பொண்டாட்டின் சொன்னா ஊர்ல எனக்கு கிடைக்க போற பேரும் புகழுக்காக இல்லைங்க உங்க நல்ல உள்ளத்துக்காக அது மன்னிக்கவே முடியாத குற்றம்னா உங்க கையாலேயே கொஞ்சம் விஷத்தை கொடுத்து சாகடிச்சிருக்க சாகடிக்கிறேன் ஆனா ஒண்ணு இல்ல ஜெயில இருக்கான எதிரி அவனை அதுக்கு கல்யாணம் ஒரு முட்டுக்கட்டையா இருக்க கூடாதுன்னுதான் அப்ப நான் உன்னை கட்டிக்க மாட்டேன் மாட்டேன்னு தலை தலையா அடிச்சுக்கிட்டேன் இப்பவும் சொல்றேன் எனக்காக உங்களை மாத்திக்க வேண்டாம் இருக்கிற வரைக்கும் என்ன உங்க மனைவியா நடத்தின எனக்கு அதுவே உன்னோட நடத்தின அந்த வாழ்க்கையில என் மனசுல ஒரு ஆசையை உருவாக்கி அதனால அவன மன்னிச்சுட்டு வேணும்னு தான் பயப்படுறேன் அப்ப உண்மையிலேயே உனக்கு நம்பிக்கை இல்லையா என்ன சொன்னீங்க பாய் இப்ப சொல்றேன் படைக்கும் போது ஆண்டவன் தலையில கொலகாரம் எழுதிட்டான் பிறக்கும் போதே அவனுக்கு சாவிய கையால வச்சிருக்கான் அதை எழுதணும்னு வந்தாலும் மாத்த முடியாது நல்ல ஞாபகம் வச்சுங்க சரிப்பா அது வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் தம்பதிகளா சந்தோஷமா வாழுங்களே வாழத்தான் போற ஒரு புருஷங்கிட்ட பொண்டாட்டி எதிர்பார்க்கிற எந்த சுகத்தையும் நீ என்கிட்ட எதிர்பார்க்க முடியாது என் மனசை மாத்தவோ இல்லை தடுத்து நிறுத்தவோ நீ முயற்சி பண்ண ஒரு கொண்டாட்டிங்கிற அந்த உரிமைய நீ இத நல்லா வச்சுக்க மா கவலைப்படாத எதையும் விட்டுதான் பிடிக்கணும் கூட அடிக்கடி இப்படிதான் தகராறு பண்ணுவான் நான் விட்டுதான் பிடிப்பேன்

எந்த வீட்டு திண்ணிலையாது படுத்தீங்கன்னா திருடான்னு சொல்லி தண்ணியை ஊத்தி எழுப்பிடுவாங்க ஒன்றரை கிலோமீட்டர்ல ஒரு காட்டு பங்களா இருக்குது அதுக்கு பூட்டும் கிடையாது சாவியும் கிடையாது காவல்காரனும் கிடையாது ஆயா ஆ பாய் பாய் காணாங்கறதுக்குள்ள அசந்துங்கிட்டாரு சரி இங்க இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தானே காட்டு பங்களா நடந்தே போயிடுவோம் Wow, wow, wow.